எந்த ஒரு சவாரியும் கிடைக்காமல் ஆட்டோ தரிப்பிடத்தில் காத்திருந்தான் அப்துல்லா. இன்னும் இரண்டே நாளில் ரம்சான் பண்டிகை வர இருக்கின்றது. முன்பெல்லாம் பெருநாள் என்றால் புத்தாடைகள் அணிந்து பலகாரங்கள் செய்து சொந்த பந்தங்களுடன் உறவாடி மகிழ்வார்கள். இம்முறை பெருநாள் தினத்திலே சாப்பிடக்கூட வழி ஏற்படுமா என்ற கவலை எல்லோர் மனதிலும் ஏற்பட்டிருந்தது. அந்த கவலைதான் அப்துல்லா மனதிலும் குடியிருந்தது. நீண்ட நேரமாக சவாரியின்றி இருந்தவனை அவனது தொலைபேசி அழைத்தது. அழைப்புடன் இணைந்து கொண்டான். மறுமுனையில் சவாரிக்காக சிந்து அவனை அழைத்திருந்தாள். சுமார் இரண்டு மாதங்களின் பின்னர் முதலாவது சவாரி கிடைத்த சந்தோஷத்தில் ஆட்டோவை இயக்கி சிந்து வீட்டை நோக்கி புறப்பட்டான். சிந்து தினமும் தனது அரசு மேல்நிலை பள்ளிக்கு சென்று வர அப்துல்லாவை ஒழுங்குபடுத்தியிருந்தார் அப்பா. அவனும் அவளை பாதுகாப்பாக பள்ளியில் கொண்டு சென்று சேர்ப்பான். பின்னர் வீட்டிற்கும் பாதுகாப்பாகவே கொண்டு வந்து சேர்ப்பான். கொரோனாவை கட்டுப்படுத்த அமுல்படுத்தப்பட்ட ஊரடங்கால் பல்வேறுபட்ட தொழில்துறைகள் பாதிக்கப்பட்டிருந்தது. அதில் ஆட்டோ ஓட்டுநர்களும் முழுமையாக பாதிக்கப்பட்டிருந்தனர். அப்துல்லா குடும்பமும் ஆட்டோ ஓட்டி கிடைக்கின்ற வருமானத்திலிருந்து மட்டும்தான் வாழ்க்கை நடத்தி வருகின்றது. கொரோனா தொற்றை கட்டுப்படுத்த தமிழக அரசினால் அமுல்படுத்தப்பட்டிருந்த ஊரடங்கின் தளர்வினால் மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகள் கவலை அளிக்கின்றது. ஒரு ஆட்டோவில் ஒரு பயணி மட்டுமே பயணிக்க வேண்டும். காலை ஏழு மணி முதல் இரவு ஏழு மணி வரை மட்டுமே ஆட்டோவில் பயணிக்க முடியும். கிருமி தொற்று கட்டுப்பாட்டு பிரதேசங்களுக்கு ஆட்டோக்கள் சென்று வர அனுமதி இல்லை. தினமும் ஆட்டோக்களை கிருமி நாசினிகளை கொண்டு மூன்று முறை சுத்தப்படுத்த வேண்டும் என அரசு நிபந்தனைகளை விதித்துள்ளமையால் வழமை போன்று வருமானங்களை பெற்றுக்கொள்வது சாத்தியமில்லை என்பது சகலரும் அறிந்த விடயமாக இருந்தது. இதன் காரணமாக நிபந்தனைகளை தளர்த்த ஆட்டோ சாரதிகள் சங்கம் அரசுக்கு கோரிக்கைகளை முன்வைத்து வந்தது. அரசு விதித்த நிபந்தனைகள் காரணமாக ஆட்டோவை பயன்படுத்துவதற்கு மக்கள் வராமை காரணமாக ஆட்டோ சாரதிகள் சவாரியின்றி காத்து கொண்டிருந்தனர். அப்போதுதான் முதலாவது சவாரி அப்துல்லாவுக்கு வந்து தற்போது சிந்து வீட்டை வந்தடைந்தான். அவனுக்காக காத்திருந்த சிந்துவும் அவனது பெற்றோர்களும் மளிகை சாமான்கள் அடங்கிய பொதிகளை ஆட்டோவில் ஏற்றினர். சிந்து தனது கையிலிருந்த கடித உறை ஒன்றினை அவனிடம் நீட்டினாள். அப்துல்லாவுக்கு அங்கு நடப்பது எதுவும் புரியவில்லை. தயங்கி நின்றான். அப்துல்லா, அதை வாங்குங்க.
எனது மகள் தான் உண்டியலில் சேர்த்து வைத்த பணத்தை உங்களுக்கு கொடுக்க வேணும் என்று சொன்னாள். அவளோட விருப்பப்படி அவளுடைய சேமிப்போட எங்களுடைய சிறிய பங்கையும் போட்டு பெருநாள் அன்பளிப்பாக உங்களுக்கு தாரதுக்காகத்தான் உங்களை இங்கே நாங்கள் கூப்பிட்டிருந்தோம் என்று சிந்துவின் அப்பா சொன்னார். சிந்துவின் அந்த நடவடிக்கையால் அப்துல்லா நெகிழ்ந்து போய் நின்றான். தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை மாவட்டம் வடதண்டலம் கிராமத்தைச் சேர்ந்த கேசவன் ரோசினிக்கு இக்கதையை நான் சமர்ப்பிக்கின்றேன். பிஞ்சு உள்ளங்களின் மனங்களில் வளரும் மனித நேயத்தை நாம் பாதுகாப்போம்.